ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் வரக்கூடிய முதல் வெள்ளி, அதுவும் வளர்பிறை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நமக்கு பொன் பொருள் சேரணும், செல்வம் சேரணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் நாம பார்க்க போறோம். மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யக்கூடிய ஒரு அற்புத வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். இந்த மகாலட்சுமி தாயாரினுடைய வழிபாட்டை நாம இன்றைய தினம், அதுவும் சித்திரை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை நாம மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு ஏராளமான நற்பலன்கள் கிடைக்கும். இன்று மாலை 6 மணிக்கு இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். அதாவது காரிய தடை உங்களுக்கு இருக்கு, பணம் சேரணும், கடன் வந்து நிறைய இருக்கு, கடன் சுமை வந்து அதிகமாக இருக்கு, கடன் சுமையை நான் நிறைய ஏற்றிக்கிட்டேன், எனக்கு செல்வம் வந்தாதான் பணம் வந்தாதான் நான் அந்த கடனை அடைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். இந்த அற்புத வழிபாடு நீங்க மகாலட்சுமிக்கு செய்யக்கூடிய வழிபாடு. ஒரு மூட்டை தான், ஒரு முடிச்சு தான் நம்ம கட்ட போறோம். மகாலட்சுமி தாயாரினுடைய திருவுருவ படத்தை வந்து நீங்க உங்க பூஜை அறையில தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பன்னீரால் துடைத்து, தூய்மையான தண்ணீரால் மகாலட்சுமி திருவுருவ படத்தை துடைத்து மலர்கள் சாற்றி மஞ்சள் குங்குமம் வைத்து தினமுமே நம்முடைய இல்லத்தில் வாசனை மலர்கள் நம் பூஜை அறையில இருக்கணும். நம் இல்லம் வந்து நல்ல ஒரு நறுமணம் கமழ திகழணும். இதுதான் மகாலட்சுமி தாயார் வந்து நம் இல்லத்தில் குடியேறுவதற்கான முதல் கட்ட நடவடிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். தாயாரை நம்ம வீட்டுக்கு அழைக்கணும் அப்படின்னா நம் இல்லம் வந்து நல்ல தூய்மையா இருக்கணும், நல்ல நறுமணமா இருக்கணும். பூஜை அறை சுத்தமாகவும் வாசனை மலர்கள் நம்ம தூவி அம்பாளை வந்து நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். தாயாரை அழைக்கும் பொழுது சில வழிமுறைகள் இருக்கு இல்லையா, உங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும், இப்படிதான் நம்ம அழைக்கணும் அப்படின்னு. இந்த பரிகாரத்துக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ, சர்க்கரை பொங்கல் என்னால செய்ய முடியும் அப்படின்னா அம்பாளுக்கு நீங்க சர்க்கரை பொங்கல் செய்யலாம். இல்லை நான் பால், கல்கண்டு பால் காய்ச்சி நெய்வேத்தியம் செய்கிறேன் அப்படின்னா நீங்கள் கல்கண்டு பால் செஞ்சு நெய்வேத்தியம் செய்யலாம். முடியாதவர்கள், நான் வேலைக்கு போயிட்டு வரேன், சாயந்தரம் தான் வருவேன், என்னால் சர்க்கரை பொங்கல்லாம் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க கவலையே வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பழங்கள் நீங்கள் வரும்போதே வாங்கிட்டு வந்துருங்க. ஸோ வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு பழம், மாதுளை பழமோ மாதுளை முத்துக்களை உதுத்து கூட நம்ம நைவேத்தியம் செய்யலாம். இல்லை திராட்சை வாங்கி நைவேத்தியம் பண்ணலாம். உலர் திராட்சையாக கூட இருக்கலாம், தவறில்லை. இந்த மாதிரியான பொருட்களை நம்ம வாங்கி தயார் பண்ணி வச்சுக்கணும். மாலை 6 மணிக்கு அம்பாளுக்கு அலங்காரம் செய்து, விக்கிரகமாக இருந்தால் நீங்கள் அலங்காரம் செய்யுங்க.
திருவுருவ படமாக இருந்தாலும் உங்களால் இயன்ற அலங்காரங்களை செய்து நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை நாட்டு மருந்து கடையில் முன்னதாகவே இன்று மதியமோ இல்லை மாலையோ வாங்கி வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கடன் தீரணும், செல்வம் சேரணும், பண செழிப்போட நான் வாழணும் அப்படின்னு நம்ம சித்திரை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை மனமாற வேண்டி இந்த வழிபாடை செய்ய போகிறோம். இதுக்கு கருப்பு ஏலக்காய் நமக்கு வேணும். 3 கருப்பு ஏலக்காய் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நாம் பயன்படுத்தக்கூடிய ஏலக்காய் வந்து பச்சை நிறத்தில் இருக்கும். இந்த பரிகாரத்திற்கு தேவையான ஏலக்காய் கருப்பு நிறத்தில் இருக்கும். கருப்பு ஏலக்காய் அப்படின்னு கேட்டுக்கோங்க. தன ஆகார்ஷணத்தை இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கருப்பு ஏலக்காய். 3 கருப்பு ஏலக்காய் வாங்கிக்கோங்க. சிறு துண்டு பச்சை கற்பூரம் அது எடுத்துக்கோங்க. உங்க வீட்டிலேயே சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சோம்பு இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. சிறிதளவு சோம்பு, சிறிது பச்சை கற்பூரம், 3 கருப்பு ஏலக்காய், இது மூணுத்தையும் ஒரு கிண்ணத்துல போட்டு நம்ம தாயாரினுடைய திருவுருவ படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துக்கு முன்னாடி அந்த கிண்ணத்தை வச்சிருங்க. வச்சுட்டு 10 10 நிமிடம் மனமாற நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. என்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய விழா கோலம் கொண்ட மாதம் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு பங்குனியில எப்படி எல்லா கோவில்கள்லையும் சிறப்பான வழிபாடுகள் ஆராதனைகள் நடக்குமோ அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் திருவிழாக்களுக்கு, இறைவனுடைய விழாக்களுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். சித்திரை திருவிழானே சொல்லுவாங்க. எல்லா ஊர்களிலும் உள்ள கோவில்கள்ல மிக பிரம்மாண்டமா தேரோட்டம் நடைபெறும், தெப்ப உற்சவம் நடைபெறும், அதே போன்று பல விழாக்கள் நடைபெறும். அழகர் கள்ளழகர் ஆத்துல இறங்கக்கூடிய அற்புத திருநாள்லாம் இந்த சித்திரை மாதத்துல தான் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த சித்திரை மாதத்துல நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த வெள்ளிக்கிழமையில நாம அமர்ந்து அம்பாள் கிட்ட பிரார்த்தனை வைக்க போறோம். என்ன வைக்க போறோம்? இந்த 3 பொருட்களை நம்ம கிண்ணத்துல வச்சாச்சு, தூபதீபம் ஏத்தியாச்சு. நம்ம அமர்ந்து எனக்கு கடன் தொல்லை இருக்கக்கூடாது, செல்வ செழிப்போடு நான் வாழணும், இந்த குரோதி வருடம் முழுவதும் எனக்கு ஒரு நல்ல வருடமாக, ஆரோக்கியமான வருடமாக, உழைக்கக்கூடிய பலத்தையும் தெம்பையும் என் மனதுக்கும் என் உடலுக்கும் கொடுங்கள் தாயே அப்படின்னு. உழைக்கக்கூடிய தெம்பு வந்து நம்ம மனசுக்கு வந்துட்டாலே நம்ம ஆட்டோமேட்டிக்கா உழைப்ப போட போட நமக்கு பணம் வந்து சேரும். உழைக்காமல் எதுவும் உட்கார்ந்த இடத்தில் கிடைக்காது இல்லையா? முதல்ல நமக்கு வந்து ஹெல்த் வந்து ஆரோக்கியமா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. நீங்க உடல்நிலை நல்ல ஆரோக்கியமா இருக்கு, உழைக்க தயாரா இருக்கீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நம்ம உழைக்கிறோமோ அதுக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஸோ அதுக்கேற்ற வருமானத்தை நம்ம ஈட்டலாம். வருமானத்தை ஈட்டினோம் அப்படின்னா கடனை ஈஸியாக அடைச்சிடலாம். இந்த 3 வேண்டுதல்கள், உடல்நிலை நல்லாயிடணும், நான் நல்லா உழைக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம் எனக்கு கிடைக்கணும், என்னுடைய கடனை நான் அடைக்கணும், இந்த 3 வேண்டுதல்கள், இந்த 3 பொருட்களை வைத்து நீங்கள் பிரார்த்தனை வைக்கும் பொழுது உங்களுடைய பிரார்த்தனையை அம்பாள் இந்த நல்ல நாளில் ஏற்று உங்களுக்கு அதற்கேற்ற பலனை உடனே கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை நீங்கள் 10 நிமிஷம் அமர்ந்து வேண்டிட்டீங்க. மகாலட்சுமியோட போற்றிகளோ இல்லை திருநாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணணும்னு ஆசைப்பட்டாலோ இல்லைன்னா 5 ரூபாய் நாணயங்களை வைத்து ஓம் மகாலட்சுமி தாயே போற்றின்னு 5 ரூபாய் நாணயம், அட்சதை, மலர்களை வைத்து நீங்கள் 12 முறையோ இல்லை 21 முறையோ சொல்லி நீங்கள் அட்சதை பண்ணி அட்சதையை போட்டு நீங்கள் வந்து அம்பாளை வணங்கலாம். வணங்கிட்டு இந்த கிண்ணத்தில் வச்சிருக்கக்கூடிய இந்த 3 பொருட்களையும் ஒரு பச்சை நிற துணிக்கு மாற்றிட்டு அந்த துணியை வந்து முடிச்சு மாதிரி, அந்த துணியாலேயே முடிச்சு மாதிரி நல்லா கட்டிடுங்க. கட்டிட்டு இந்த மூட்டைக்கு ஒரு மஞ்சள் ஒரு குங்குமம் வைத்து அதற்கு தூபம் காமிச்சிட்டு நம்ம நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, என்ன முடியுதோ பழங்களோ இல்லை சர்க்கரை பொங்கலோ பாலோ அதை வைத்து நெய்வேத்தியம் பண்ணுங்க. பண்ணிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்சை நீங்கள் எங்கே வைக்கணும்னா உங்கள் வீட்டு பீரோவில் இல்லை பணம் வைக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில், கடை இருந்ததுன்னா கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். கல்லாப்பெட்டி இல்லைன்னா உங்கள் ஹேண்ட்பேக்கில் கூட வச்சுக்கலாம். பணம் இருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இந்த மூட்டையை வச்சிடணும். இது வந்து உங்களுக்கு பணத்தை இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பை வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து 3 மாதம் கழித்து நீங்கள் திரும்பவும் மாற்றணும். நீங்கள் வெள்ளிக்கிழமையே இந்த பொருளை, அதாவது 3 மாதம் கழித்து நீங்கள் மாற்ற போறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை இந்த பொருட்களெல்லாம் எடுத்து அப்புறப்படுத்திட்டு ஏதாவது நீர்நிலைகளில் சேர்த்துட்டு புதுசாக நான் சொன்ன இதே 3 பொருட்களை மறுபடியும் வாங்கி இதே வெள்ளிக்கிழமை இந்த மாலை பொழுதில் 6 மணிக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் பயன்பெறலாம். இந்த அற்புதமான பரிகாரம் இன்று மாலை 6 மணிக்குள் நீங்கள் செஞ்சு பயனடைஞ்சுக்கோங்க. இது ஒரு நல்ல தகவலாக உங்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அற்புதமான தகவல் மற்றவங்களுக்கும் போய் சேரட்டும். நாம மட்டும் பயன்படுத்தினா பத்தாது, நம்மை சார்ந்த மற்றவர்களுக்கும் இந்த தகவலை நம்ம ஷேர் பண்ணுவோம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கு அப்படின்னா மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் தினம் தினம் நான் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.